பொதுவா உரிமையல் நீதிமன்றத்தோட வழக்கு குறித்து சிவில் ப்ரொசீஜர் கோட் படி சிவில் நீதிமன்றமே விசாரிக்கும். ஆனா சில போலீஸ் ஸ்டேஷன்ல அது தெரிஞ்சும் போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு பிரச்சனையாகும் பட்சத்துல அது குறித்து போலீஸ் விசாரிக்கலாம். அதாவது அடிதடி பிரச்சனைல லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும் பட்சத்துல போலீஸ் விசாரிக்கலாம். இது குறித்து ஏடிஜிபி ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காரு. என்னன்னு பார்க்கலாம். சிவில் நேச்சர் ஆனா அதாவது money suit, land dispute, property dispute, pathway dispute, intellectual property dispute இதுக்கெல்லாம் போலீஸ் தலையிடக்கூடாது. அதாவது பண வழக்கு, நிலத்தகராறு, சொத்து தகராறு, பாதை தகராறு, அறிவுசார் சொத்து சர்ச்சை, அதாவது காப்பிரைட்ஸ், பேட்டன் ரைட்ஸ், இந்த மாதிரி அறிவு சார்ந்த சொத்துக்கெல்லாம் சிஎஸ்ஆர் ஆர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரணை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பெட்டிஷனை வாங்கவே கூடாதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த எல்லா கமிஷனர் அண்டு எஸ்பி ஆபீஸ்க்கும் சென்ட் பண்ணியிருக்காரு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.